உன்னை ஒன்று கேட்பேன், உண்மை சொல்ல வேண்டும், என்னை பாடச் சொன்னால் என்ன பாடத் தோன்றும், என்ன பாடத் தோன்றும். என்னை பாடவே சொல்ல வேண்டாங்க, பாட்டாத்தான் பாடிக்கிட்டு இருப்பேன். என்ன சின்ன வயசுல எங்க தாத்தா வயக்காட்டுக்கு போயிடுவாரு. எனக்கு துணை யாரு? இந்த ரேடியோ பொட்டி தானே. அதுல இருக்கிற பாட்டு எல்லாத்தையும் கேட்டுக்கிடுவேன், அப்படியே திருப்பி பாடுவேன். அப்புறம் கல்யாணம் கட்டி இந்த வீட்டுக்கு வந்தேன். நான் தானே மூத்த மருமக. மூணு கொழுந்தனாரு, நாலு நாத்தனாருக, எல்லாம் நண்டும் சிண்டுமா சின்ன சின்னதா இருக்கும். நான் நல்லா அந்த பழையத்தை அப்படி அழகா பெனஞ்சுக்கிட்டு ஒன்னொன்னுக்கும் கையில வைப்பேன். எல்லாம் அண்ணி அண்ணி பாடு பாடுன்னுங்க. நான் பாட்டை பாடிக்கிட்டே அதுகளுக்கு சாப்பாட்டை போடுவேன். ஆன்னு வாயை பொழந்துக்கிட்டு என் வாயே பார்த்துக்கிட்டு எல்லாம் சாப்பிடக்கூட மறந்துருங்க. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்பெல்லாம் எங்க கூட்டு கொடுத்தனோம், அதுகள் மரத்துக்கு ஒரு கூடா பிச்சுக்கிட்டு போயிருச்சுங்கல்ல. அப்பெல்லாம் ஒன்னா சேர்ந்து இருக்கிற போது அப்படி பாட்டும் கூத்தும் குமாளமுமா இருக்கும் கூட்டு குடும்பத்துல. சின்னப்ப நான் இப்படி ஓயாம பாட்டு படிக்கிறத பார்த்துட்டு கோட்டையூர் வள்ளி என்ன கேப்பா, அது என்ன நானும் தானே உன்னோட ரேடியோ கேட்குறேன், ஆனா நீ மட்டும் பாட்டு படிக்கிற, எனக்கு மட்டும் பாட்டு படிக்க வரமாட்டேங்குது, குரலு கட்டையா இருக்கு அப்படிம்பா. அதுக்கு என்ன செஞ்சிருக்கணும், சின்ன பிள்ளை பிறந்த உடனேவே கஸ்தூரி கோரோஜனை எல்லாம் கொடுப்பாங்க. அது கொடுத்துருந்தா குரல் நல்லா இருக்கும். சரி சின்னப்பதான் விட்டுட்டாங்களே, இப்ப என்னடி நிறைய மருந்து இருக்குன்னு அப்பெல்லாம் சொல்லுவேன் அவகிட்ட. இந்த மாவளை கட்டுறோம்ல தோரணம், அந்த மாவளையை எடுத்து கஷாயம் போட்டு அதுல கொஞ்சம் தேனை விட்டு சாப்பிட்டு பாரு. அது முடியலையா, அன்னாசி பழ சாறு இருக்குல்ல, அது அப்படிப்பட்ட ஒரு அருமருந்து குரலுக்கு. அதை சாப்பிட்டு வந்தீங்கன்னாலும் குரல் நல்லா இருக்கும். இல்லையா வெங்காயத்தை நல்லா நெய்யில போட்டு வதக்கி சாப்பிட்டு பாரு குரல் எப்படி வருதுன்னுட்டு. மகா சுகிர்த ரூப சுந்தரி மதிவதனியே புனிதையே வினயமா மனோகரிய மதனரதிய மகா சுகிர்த ரூப சுந்தரி. அப்படின்னு பாகவதர்கள்லாம் பாடுறாங்கல்ல, எப்படி பாடுறாங்க? அவங்க எல்லாருமே வெத்தலை போடுற வழக்கம் இருக்கு, பார்த்துருக்கீங்கல்ல? அதுல தானே இருக்கு சூட்சுமம். இந்த வெத்தலைய காம்பை கிள்ளிட்டு இந்த நடு நரம்பையும் எடுத்துடணும். எடுத்துட்டு இதை நல்லா வாயில போட்டு சவைச்சு கொஞ்சம் தேனையும் சாப்பிட்டு நல்லா கடிச்சு அதை முழுங்கினா அந்த உமிழ்நீரோட குரல் சும்மா சாரி இதன் சும்மா கன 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 கனன்னு இருக்கும்ல. எல்லாத்தையும் அவகிட்ட சொன்னேன். வள்ளி என்ன செஞ்சாலோ ஏது செஞ்சாலோ தெரியல, அங்கேருந்து எனக்கு ஏத்தாப்புல வந்து நின்னுக்கிட்டு கேட்டவரெல்லாம் பாடலாம் என் பாட்டுக்கு தாளம் போடலாம் அப்படின்னு எனக்கு எதிர்பாட்டு பாடுறா. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பாடினா ரெட்ட நாயனந்தேன்.